Hello friends, welcome to Shachi Samayal. நம்ம இன்னைக்கு பார்க்க போகிற ரெசிபி என்னென்னா சப்பாத்தி, பூரி, இட்லி, தோசை இதுக்கெல்லாம் செம பர்ஃபெக்டாக செட் ஆகிற மாதிரி ஒரு சூப்பரான உருளைக்கிழங்கு பட்டாணி குருமா எப்படி செய்யலாம் அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். ரொம்ப ரொம்ப ஈஸியாக செஞ்சு முடிச்சிடலாம். அது மட்டும் இல்லாமல் இதில் பார்த்தீங்கன்னா இதோட டேஸ்ட் ரொம்பவே சூப்பராக இருக்கும். இந்த உருளைக்கிழங்கு பட்டாணி குருமா எப்படி செய்யலாம் அப்படின்னு பார்க்குறதுக்கு முன்னாடி இப்போதான் என்னோட வீடியோவை நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்களா, அப்போது சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிடுங்க. இப்போ வாங்க ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக ஒரு சூப்பரான உருளைக்கிழங்கு பட்டாணி குருமா எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத நம்ம வீடியோக்குள்ள போய் பார்க்கலாம். ஃபர்ஸ்ட்டு இதுக்கு தேவையான தக்காளி பேஸ்ட் அரைச்சிடலாம். அதுக்கு ஒரு சின்ன மிக்சி ஜார் எடுத்து வச்சுக்கோங்க. அதில் நான் இன்னைக்கு ஒரு ரெண்டு மீடியம் சைஸ் தக்காளி வந்து பழமாக எடுக்கணும். அப்போ தான் குருமா டேஸ்ட்டாக இருக்கும். ரெண்டு மீடியம் சைஸ் தக்காளி பழத்தை எடுத்து இந்த மாதிரி சும்மா ரஃப்பாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அதை இதில் போட்டுடலாம். அடுத்து ஒரு நாலுலேருந்து அஞ்சு பச்சை மிளகாய் எடுத்து வச்சுருக்கேன். அதை இதில் போட்டு தக்காளி ப்ளஸ் பச்சை மிளகாய் இது ரெண்டையும் சேர்த்து நல்ல நைஸ் பேஸ்ட் கணக்காக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். பாருங்க, இந்த அளவுக்கு அரைச்சி எடுத்துட்டு வந்த பிறகு இதை ஓரமாக வச்சிருங்க. அடுத்து நம்ம குருமா வைக்க ஸ்டார்ட் பண்ணிடலாம். ஒரு கடாய் எடுத்து வச்சுக்கோங்க. அதில் ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிடலாம். எண்ணெய் நல்லா காஞ்சதும் ஒரு பிரிஞ்சி இலை, அடுத்து ஒரு மூணு கிராம்பு, ஒரு சின்ன சைஸ் பட்டை, அடுத்து ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு ஜீரகம். இது மட்டும் போட்டு ஃபர்ஸ்ட் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. நம்ம போட்ட ஜீரகம் ஓரளவுக்கு பொரிஞ்சு வந்த பிறகு இதுல ஒரு மீடியம் சைஸ் வெங்காயம் எடுத்து நல்லா ஸ்லைஸ் ஸ்லைஸாக அது மாதிரி கட் பண்ணி வச்சிருக்கேன். அதை இதுல போட்டு ஃபர்ஸ்ட் நல்லா வதக்கி விட்டுக்கரலாம். இது நல்லா வதங்கி வரணும் அப்படிங்கிறது அவசியம் இல்லை. இதோட பச்சை வாசனையெல்லாம் போயிட்டு நல்ல கண்ணாடி பதத்துக்கு வந்து லைட்டாக கலர் மாறும் இல்லையா, அந்த ஸ்டேஜுக்கு வந்த பிறகு இதுல ஒரு ஒரு ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு விழுது எடுத்து வச்சிருக்கேன். அதை இதுல போட்டுடலாம். இப்போ இந்த இஞ்சி பூண்டோட பச்சை வாசனையும் போயிட்டு இதுவும் நல்லா வதங்கி இதுல இருந்து எண்ணெய் நல்லா பிரிஞ்சு வரட்டும். பாருங்க, இதுல இருந்தும் நல்லாவே நமக்கு எண்ணெய் பிரிஞ்சு வர ஸ்டார்ட் ஆயிடுச்சு. இந்த டைம்ல இதுல நான் ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு மட்டும் மஞ்சத்தூள் சேர்த்துக்கிறேன். அடுத்து ஒரு ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள், அடுத்து ஒரு ஒரு ஸ்பூன் அளவுக்கு மிளகாய் தூள், அடுத்து ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு வறுத்தரைச்ச ஜீரகத்தூள். இந்த மசாலா எல்லாம் போட்டு ஃபர்ஸ்ட் அது கூட நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கரலாம். நம்ம போட்ட மசாலா ஓரளவுக்கு நல்லா வதங்கி வந்த பிறகு இதுல நம்ம அரைச்சி வச்சிருக்கிற தக்காளி பேஸ்டையும் போட்டு நல்லா வதக்கி விட்டுறலாம். அதுவும் சேர்ந்து ஓரளவுக்கு நல்லா சுருள சுருள வதங்கி வந்த பிறகு இதுல கொஞ்சமா தண்ணி ஊற்றி நல்லா பேஸ்ட் கணக்கா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கரலாம். பாருங்க, நல்ல கிரேவி பதத்துக்கு இது ரெடி ஆயிடுச்சு. இப்போ இது நல்லா கொதிச்சு இதுல இருந்து எண்ணெய் நல்லா பிரிஞ்சு வர ஸ்டார்ட் ஆகும் இல்லையா, அந்த டைம்ல இதுல நான் இன்னைக்கு ஒரு ஒரு கப் அளவுக்கு பச்சை பட்டாணி எடுத்து வச்சிருக்கேன். காஞ்ச பட்டாணியா இருந்துச்சுன்னா ஒரு எட்டு மணி நேரம் ஊற வச்சு இந்த டைம்ல நீங்க சேர்த்துக்கோங்க. இப்போ இந்த பட்டாணியும் அந்த கிரேவியோட சேர்ந்து நல்லா மிக்ஸ் ஆகுற மாதிரி ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கிட்ட நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு நம்ம கடாயை மூடி வச்சிடலாம். பட்டாணி ஒரு அரை பாகத்துக்கு வெந்து இந்த கிரேவில இருந்து எண்ணெய் நல்லா பிரிஞ்சு வரட்டும்.
இப்போ ஒரு பத்து நிமிஷத்துக்கிட்ட ஆயிடுச்சு. ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்க, சூப்பராக எண்ணெய் நல்லா பிரிஞ்சு வந்திருக்கு. அது மட்டும் இல்லாமல் கிரேவியும் ஓரளவுக்கு நல்லா சுருள சுருள வதங்கி வந்திருக்கு. இந்த அளவுக்கு வதங்கி வந்த பிறகு இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இதில் நான் இன்னைக்கு ஒரு நாலுல இருந்து அஞ்சு மீடியம் சைஸ் உருளைக்கிழங்கு எடுத்து நல்லா அவிச்சிட்டு அது மேல உள்ள தொலியெல்லாம் நல்லா உரிச்சு எடுத்து வச்சிருக்கேன். அதை இது மாதிரி கையை வச்சு நல்லா உடச்சி போட்டுக்கோங்க. போட்டாச்சு. இப்போ இந்த உருளைக்கிழங்கு இந்த கிரேவி கூட நல்லா மிக்ஸ் ஆகுற மாதிரி கிளறி விட்டுக்கரலாம். பாருங்க, சூப்பரா நல்லா மிக்ஸ் ஆயிட்டு வருது. இது உருளைக்கிழங்கு அதோட சேர்ந்து நல்லா மிக்ஸ் ஆன பிறகு இதுல இது நம்ம கிரேவிக்கு தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கரலாம். உங்களுக்கு எவ்வளவு கிரேவி வேணுமோ அந்த அளவுக்கு நீங்க தண்ணி சேர்த்துக்கோங்க. இப்போ இந்த தண்ணியை சேர்த்து அதுல நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு நம்ம இந்த கிரேவியை மூடி வச்சிடலாம். இது நல்லா கொதிச்சு மசாலா எல்லாம் பட்டாணி உருளைக்கிழங்கோட செட் ஆகி கொதிச்சு வரட்டும். இப்போ ஒரு பத்து நிமிஷத்துக்கிட்ட ஆயிடுச்சு. ஓப்பன் பண்ணி பாருங்க, சூப்பரா இந்த குருமா கொதிச்சு வந்துருச்சு. கடைசியா இதுல இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். அடுத்து இதுல ஒரு ஒரு ஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா சேர்த்துக்கலாம். அடுத்து ஃப்ரெஷ்ஷான கொத்தமல்லி இலையும் கொஞ்சம் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கரலாம். கரம் மசாலா கடைசியில சேர்க்கறதுனால நமக்கு டேஸ்ட் பார்த்தீங்கன்னா குருமால ரொம்ப ரொம்ப சூப்பரா இருக்கும். இப்போ நல்ல மீடியம் ஃப்ளேம்ல வச்சு ஒரு பத்து நிமிஷத்துக்கிட்ட மூடி வச்சிருங்க. இப்போ ஒரு பத்து நிமிஷம் ஆயிடுச்சு. ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். ரொம்ப ரொம்ப டேஸ்டான சூப்பரான உருளைக்கிழங்கு பட்டாணி குருமா நமக்கு ரெடி ஆயிடுச்சு. இட்லி, தோசை, சப்பாத்தி, பூரி, நான் அது மட்டும் இல்லை சாதத்து கூட ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். கடைசியாக இதில் கொஞ்சமாக கொத்தமல்லி இலை வேணும்னா தூவிட்டு நீங்கள் இறக்கிடுங்க. ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். நீங்கள் கண்டிப்பாக இந்த உருளைக்கிழங்கு பட்டாணி குருமாவை ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறத கமெண்ட் பாக்ஸில் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். ரொம்ப ரொம்ப டேஸ்டான சூப்பரான இந்த உருளைக்கிழங்கு பட்டாணி குருமா உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. Thanks for வாட்சிங்.